ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். நான் பிரயாசப்படுகிறேன், அதற்குரிய ஒரு பிரதிபலனுமே எனக்கு இல்லையே. நான் எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் ஒரு மீதி துணிக்கு எடுக்க முடியாத சூழல் நான் தள்ளப்படுகிறேனே என்று சொல்லி நீங்கள் கலங்கி தவிக்கீங்களா? இந்த நாள்ல இருந்து நீ கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்க போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. உபாகமம் பதினைந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தின் பின்பகுதி. நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களிலும் உன்னை ஆசீர்வதிப்பார். நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களிலும் தேவன் உன்னை ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். இந்த நாள்ல என்னென்ன காரியங்களை நீ செய்கிறாயோ ஒவ்வொரு காரியத்திலும் நீ செய்கிற பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை தேவன் இந்த நாளில உனக்கு கொடுக்க போகிறார். ஏன் கலங்கி தவிக்கீங்க? ஆண்டவரே நான் எவ்வளோ பிரயாசப்படுகிறேன், எனக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்றீங்களா? இந்த நாள்ல இருந்து நீ கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் தேவன் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இரவு முழுவதும் பேதுரு மீன் பிடிக்க சென்று அங்கு ஒரு மீனுமே அகப்படலை. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஆழத்துல போய் வலையை போடுன்னு சொன்ன உடனே அவன் ஆழத்துக்கு சென்று வலையை போடுகிறவனாய் காணப்படுகிறான். வலை கிழியத்தக்கதாக மீன்களை அவன் பிடித்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில உங்களுக்கு அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படியான ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக நீ கையிடுச்சிற எல்லா பிரயாசத்தை தேவன் ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். உன் இருதயத்தின் நினைவுகளை அவர் அறிந்திருக்கிற தேவன், உன் ஏக்கத்தை அறிந்திருக்கிற தேவன், உன் பிரயாசத்தை அறிந்திருக்கிற தேவன், உன் கிரியைகளை அறிந்திருக்கிற தேவன். இந்த நாளிலிருந்து நீ கையிடுச்சிற எல்லா காரியங்களிலும் தேவன் உன்னை ஆசீர்வதித்து கனப்படுத்தும்படியாக, உன்னை உயர்த்தும்படியாக, அநேக ஜாதிகளுக்கு நீ கடன் கொடுக்கும்படியான காரியத்தை தேவன் செய்து உன்னை பலப்படுத்த போகிறார். நீ கலங்குகிற எந்த காரியமும் சம்பவிக்காது. இது நிமித்தம் நான் முன்னேறி விடுவேனா, இந்த சின்ன தொழில் தானே, இதை வச்சு நான் எப்படி ஆசீர்வதிக்கப்படுவேன்னு சொல்லி யோசிக்காதீங்க. இந்த நாள்ல அஞ்சு அப்பமும் ரெண்டு மீனும் தான் ஐயாயிரம் பேருக்கு போஷித்து மீதி துணிக்கு எடுத்ததை பார்க்கிறோம். இந்த நாளில் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் உன்னதத்திலிருந்து உங்களுக்கு கொடுத்து உங்களை கனப்படுத்தி ஆசீர்வதிக்க போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளில் கைடு செய்கிற எல்லா பிரயாசத்தையும் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி இந்த நாளில் உங்களுடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க போறீங்க. அதற்காக நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளிலும் தகப்பனே, உங்க கரந்தோட வல்லமை இறங்கி ஆளுகை செய்து நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளில் தகப்பனே உம்மை துதிக்கிறோம். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெ-, ஜெபிக்கிறேன் ஏசப்பா. உன் அப்பத்தையும் உன் தண்ணீரை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி அப்பத்தையும் தண்ணீரை ஆசீர்வதித்து அவர்களை வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.